ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம், நான் உங்கள் பிரவீணா தங்கராஜ். எழுத்தாளர் சாயிஷா அவர்களின் சந்திப்போமா ஒளி வடிவில் கேட்டுட்ருக்கோம். அத்தியாயம் ஏழு. அவள் முகம் பார்த்த கண்கள் இன்னும் அவன் வசம் திரும்பவில்லை. பாவம், அவன் அறியவில்லை ஒரு முறையாவது அவள் கண்களை பார்த்துவிட மாட்டேனா என ஏங்கும் நாள் வருமென்று. திடீரென அவன் கைப்பற்றி இழுக்க அவன் தன்னிலை அடைந்தான். அவன் கை பிடித்திருந்த பெண் அவனையே கூர்பார்வையில் பார்க்க அப்போதுதான் அவன் நடுரோட்டில் நிற்பதை உணர்ந்தான். அப்பெண், சார் தியானம் பண்றதா இருந்தா ஏதாவது போதி மரத்தடியில இல்ல குகையிலையோ போய் பண்ணுங்க, இப்படி நடு ரோட்ல கண்ணை மூடிட்டு வரீங்க என்று அப்பெண் ஆவேசமாக கேட்டாள். அவன் பதில் எதுவும் கூறாமல் இருக்க அவளே தொடர்ந்தாள். சாருக்கு ஃபேமிலி இருக்கா என்று கேட்டபடி அவனை கேள்வியாக நோக்க ஜடம் போல நின்றவனை உலுக்கினாள். தூங்கி விழித்தவன் போல சைகை செய்தவனை பார்த்து ஐயோ என்றானது அப்பெண்ணுக்கு. அவன் என்ன கேட்டீங்க என்றவனை பாவமாக பார்த்தாள். சுத்தம் என்று தலையில் அடித்துக்கொண்டு மும்பைக்கு புதுசா ஃபேமிலி இருக்கான்னு கேட்டேன் என்று மீண்டும் அமைதியாக அவள் வினவினாள். அஸ்வின், ஆ இருக்காங்க, பேச்சில் உணர்ச்சி இல்லை, கடமைக்கு பதில் தந்தான். அந்த பெண் அதை உணராதவள், இனிமே ரோட்ல கண்ணு மண்ணு தெரியாம வர்றப்போ அவங்கள நினைச்சுக்கோங்க, நீங்க இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க தானே, உயிரும் உறவும் சாதாரண விஷயம் இல்லை சார், பார்க்க எங்க தெரியுறீங்க, நிதானமா யோசிச்சு ப்ராப்ளம் சரி பண்ணுங்க. என்ன மனுஷனோ, பத்திரமா வீடு போய் சேருங்க. பதிலை எதிர்பார்க்காமல் நடக்க துவங்கினாள் அந்த முகம் தெரியாத பெண். அவள் சொன்ன வார்த்தைகள் அவன் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. பின்னர் ஏதோ தோன்றியவன் அவள் சென்ற பாதையை நோக்கினான். அந்த பெண்ணை பார்த்தவன் பார்வை எதிரில் வந்த அதிவேக காரின் மேல் நிலைத்தது. அந்த காரை ஆராய்ந்தவன் ஏதோ எண்ணம் எழ அந்த பெண்ணை வேகமாக நெருங்கி அவள் கைகளை இழுத்து அவளை மறுபுறம் தள்ளி அந்த காருக்கு முதுகு காட்டி அவளை மறைத்து நின்றான். கண் இமைக்கும் நேரத்தில் துப்பாக்கி குண்டுகளால் அவன் காரை துளைக்க அந்த இடம் யுத்தகலமாக மாறியது. அங்கு வந்த அவன் நண்பர்கள் மற்றும் சிலர் அந்த காரில் வந்தவர்களை பிடிக்க விரைந்தனர். தன்னை சுற்றி என்ன நிகழ்கிறது என அறிந்தவள் முகத்தில் சாவின் விளிம்பிலிருந்து தப்பிய மகிழ்ச்சியா அதிர்ச்சியா என பிரித்து பார்க்க முடியாத ஓர் உணர்வு. அதை அஸ்வின் அறியாமல் இல்லை. அவளை இயல்பு நிலைக்கு மீட்டு வர நினைத்தவன் are you alright என்றபடி படபடக்க நிற்கும் அவளை பார்க்க மூச்சை சரி செய்து கொண்டு தலையசைவில் பதிலளித்தாள். முதலில் சக்தி அங்கு வந்து சேர்ந்தான். மூச்சு வாங்க அஸ்வின், நீ ஓகே தானே என்றான். சக்தி அவனுக்கு கண்களால் பதில் கொடுக்க அதற்குள் அங்கு வந்து சேர்ந்தான் அப்துல். அப்துல், எஸ் கோஅப்ட் கோஹாப்ட் ஆக்கிட்டன் டாச் குனிந்து கைகளால் கால் மூட்டை பிடித்தவாறு கூறினான். மூவரையும் கேள்வியாக பார்த்தவள் அப்போதுதான் அதை கவனித்தாள். அந்த காரில் இருந்தவனின் கத்தி அஸ்வினின் புஜத்தில் பதம் பார்த்திருந்தது.
அவள் சார் உங்க கையில என்று சுட்டி காட்டிட அவன் அப்போதுதான் அதனை உணர்ந்தான். டேய் கேர்ஃபுல்லா இருக்க மாட்டியா? உணர்ச்சி வசப்பட்டு அப்துல் பேச காயத்தை ஆராய்ந்தவள் தான் அணிந்திருந்த ஸ்கார்ஃபை எடுத்து கட்டு போட்டபடி கூறலானாள். சார் காயம் ஆழமா? இல்லை கிளீன் பண்ணி பேண்டேஜ் போட்டால் சரியாகிடும். பக்கத்துல தான் என் வீடு, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என்றவாறு அவர்களை அழைத்துச் சென்றாள். தட்டில் உணவை வைத்துக்கொண்டு விரலால் கோலம் போட்டு கொண்டிருந்தாள் தியா. பல முறை அழைத்து ஓய்ந்த தீக்ஷி அவள் முகத்திற்கு முன் சொடக்கிட்டாள். ஹலோ பேபிஷியஸ், என்ன ட்ரீம்லேண்ட்ல டூரா? யார் கூடன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்றாள். சுதாரித்த தியா, அதெல்லாம் சீக்ரெட் வியர்டோ, நீ சின்ன பொண்ணு, அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட என்று நக்கலாக கூறினாள். ஸ்ரவன் சிரித்தபடி உணவை விழுங்கினான். அவளை பார் முறைத்தவள், சரிதான் போடி, நீ சொல்லலாம் எனக்கு தெரியாதா என்றபடி ஓரக்கண்ணால் பார்த்தபடி கூறினாள். தியா பொய்யாக சிரித்தவள், அப்படி பாப்போம் பாப்போம் என்றாள். ஏன் ஸ்ரூ, கொஞ்ச நாளா ஒருத்தவங்க தனியா தனிமையை விரும்புற மாதிரி உனக்கு தோணல? இப்பெல்லாம் தனியா சிரிக்கிறதும் கனவுல மிதக்கிறதும் இருக்காங்க. யார்கிட்டயும் பேசாத நம்ம ஹாஸ்பிட்டல் சீஃப் அவங்க கிட்ட மட்டும் பேசுறது என்ன, கேர் பண்றது என்ன, பத்தாத குறைக்கு கேபின் கூப்பிட்டு பர்த்டே விஷ் பண்றது என்ன? அப்பப்பப்பா, எனக்கு இருக்கிறது குட் குட்டி ஹார்ட், என்னால் இதெல்லாம் பார்க்க முடியலப்பா என்று சகித்து கொண்டபடி ஸ்ரவனிடம் தொடங்கி தியாவை துளைக்கும் பார்வையுடன் முடித்தாள். ஸ்ரவன், அதனால என்ன ஸ்கூபி, உன் ஹார்ட்டுக்கு என்ன சேதாரம்? ஆனாலும் மதன் இருக்கானே, அவன் சரி பண்ணிடுவான் இல்ல சாக் என்றான். கைஃபை ஐஃபை கொடுத்தான். தீக்ஷி மூக்கிலும் காதிலும் புகை வராத குறைதான். போங்கடா, எனக்கும் டின்னரும் வேணாம் ஒன்றும் வேணாம். தட்டை தள்ளி வைத்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவள் செய்கையில் சிரித்தனர் இருவரும். ஸ்ரவன், பாத்தியா சாக் சாக் பிளேட்ல உள்ள மொத்தத்தையும் முழுங்கிட்டு மேடம்க்கு டின்னர் வேணாமா என்றதும் இரு கையை விட்டு எழுந்தவள் அவன் தலையில் குட்டி விட்டு, இப்ப எதுக்கு மதனை இழுக்கிற நீ என் மூட ஸ்பாயில் பண்ணிட்டு சிரிக்கிறியா? இன்னைக்குமே ஸ்கூபி கீபின்னு வா, அப்போ பேசிக்கிறேன் உன்னை என்றவள் அறைக்குள் புகுந்து கதவை அறைந்து சாத்தினாள். தியா, ஏண்டா அவகிட்ட போய் வம்பு பண்ற? சிரித்து கொண்டே கேட்டவளிடம், இதுக்கப்புறம் அவளை த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் வம்பு இழுக்க சான்ஸ் கிடைக்கும், ஃப்ரீயா விடு, அவ கோபம்லாம் ரொம்ப நேரம் தாங்காது, அவ குழந்தை பிள்ளை, அவ பேசுறதே போய் என்றவன் உணவில் கவனத்தை செலுத்தினான். தியா சிந்தனையில் லயித்தபடி, ம் ரைட்டு தான், பட் மார்னிங் நீ தான் அவ சொன்னதை அக்செப்ட் பண்ணிதான் ஞாபகம். தலை குனிந்து கண்கள் மட்டும் நிமிர்த்தி குற்றம் சாட்டும் பாணியில் கேட்டாள். புன்னகைத்தவன், நம்ம லைஃப்ல ரெண்டு பேரை எப்பவும் மிஸ் பண்ணக்கூடாது. ஒன்று நமக்காக யோசிக்கிறவன், ரெண்டு நம்மளை நேசிக்கிறவன். எனக்கு எல்லாமே என் அம்மா தான் சாக். அவங்க என்றைக்குமே அவங்களுக்காக யோசிச்சு நான் பார்த்ததில்ல. அவங்க ஏதாவது முடிவெடுத்தா ஒன்று அதில் அப்பாவோட வெல் வெல்னஸ் இருக்கும், இல்லைன்னா எனக்கோ அன்னை அண்ணனுக்கோ நல்லதாக இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கேரிங் என் பதினெட்டு வயசோட போயிடுச்சு.
அம்மாக்கு அப்புறம் என்னை பற்றி யோசிச்சது ஸ்கூபி தான். அவள் குழந்தைத்தனமாக பிஹேவ் பண்ணுவா, பட் அவள் கேர் பண்ணுறவங்க கிட்ட ட்ரூவாக இருப்பா. அவள் ஒன்றும் நீ சொ நீ நான் சொல்கிறத செய்யணும்னு செல்ஃபிஷாக சொல்லலையே, ரெக்வெஸ்ட் பண்ணுறா. என்றைக்கும் இருந்தாலும் ஹெலன் தான் என் ஒய்ஃப், என்னை நேசிக்கிறவ அவளாக தான் இருக்க முடியும். ஸோ நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். முழு நீள விளக்கம் அளிக்க தியா அவளுக்காக யோசிப்பவனையும் அவளை நேசிப்பவனையும் மனக்கண்ணில் எண்ணி பார்க்க இதழோரம் புன்னகை பூத்தாள். ஆனால் அவள் புன்னகைக்கு ஆயில் கம்மி போலும். தியா உணர்ச்சியற்று அமர்ந்திருப்பதை பார்த்த ஸ்ரவன், what happen chalk, சடனா டல்லாயிட்ட என்றான். நத்திங் ஷ்ரூ, I'm fine என்று எழப்போனவளை தடுத்து அவன் குறித்து குரல், ஸ்ரவன் நீ ஃபையாவை பற்றி என்ன நினைக்கிற சாக் என்றவனை ஏறிட்டாள். அவர் லைஃப்ல பல்லவி தீதி இடத்தை யாராவது பிடிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா ஸ்ரூ? பின்னர் விரக்தியாக புன்னைத்தவள், நான் அலையடிச்சு கரை ஒதுங்கினவ ஸ்ரூ. திவாவை பார்க்கலாம் ரசிக்கலாம், ஆனால் சொந்தம் கொண்டாட முடியாது. இப்போ நான் வாழ்கிற இந்த லைஃப் ஜஸ்ட் டெம்பரரி தான் என்றவள் தட்டை எடுத்துக்கொண்டு கிச்சனில் புகுந்தாள். முடிஞ்சது. புன்னகையுடன் அஸ்வினுக்கு கைக்கு நர்ஸ் செய்து முடித்தாள் அந்த பெண். அவர்களை பார்த்துவிட்டு நிமிர்ந்து அமர்ந்து தன்னை அசுவசப்படுத்தி கொண்டாள். பின்னர் அவர்களை நோக்கி, இப்போ சொல்லுங்க சார், யார் நீங்களா, எதுக்கு என்ன தேடி வந்திருக்கீங்க என்றாள். அவள் பேச்சில் நிதானமும் பொறுமையும் தென்பட்டது. தன்னை காண தான் வந்திருக்க வேண்டும் என்பதை யூகித்தவள் அதை கேட்டும் விட்டாள். அவள் ஒரு பத்திரிகை நிருபர், எனவே அதனை அறிந்திருப்பது ஒன்றும் பெரிதல்ல. முதலில் பேசினான் Abdul. Nice to meet you miss Helen என கைகளை நீட்ட அவளும் மரியாதை நிமித்தமாக கை குலுக்கினான். நால்வரும் அமர்ந்தனர். கார்காலத்தின் சாயல் சாலையெங்கும் படர்ந்திருந்தது. விடிந்தது. வெகு நேரமாகி சற்று குளிராக இருந்தது. தாழ்வோரத்தில் வழியும் நீரை பால்கனி நின்று ரசித்துக் கொண்டிருந்தான் கௌதம். பரந்து விரிந்த நிலத்தில் மத்தியில் ஒரு வீடு அமைந்திருந்தது. வீட்டின் முன் நேர்த்தியான முறையில் அமைக்கப்பட்டிருந்த தோட்டம். மழையின் கைவண்ணத்தில் பச்சை நிற புற்களின் மீது நீர்த்துளிகள் தஞ்சம் புகுந்து மெருகேற்ற ரம்யமான காட்சியாக இருந்தது. அவை யாவும் விழிகளால் பருகிக் கொண்டே தேநீர் அருந்திக் கொண்டிருந்தான். எதேச்சயமாக அவன் கண்ணில் பட்டது அந்த ப்ளூ கலர் ஃபேஷினா. கேட்டை கடந்து வரும் அந்த உருவம் இயற்கையே வியக்கும் பேரழகு. அவளை கண்டவனின் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. வாசலில் வண்டியை நிறுத்தி சைட் ஸ்டாண்ட் போட்டாள். பேக்கை எடுத்து மாட்டியவள் வண்டியின் மிரரை திருப்பி தலைமுடியை கலைத்து சரி செய்து கொண்டு வாயிலை அடைந்திருந்தாள். அவளை கண்ட நீலவேணி, சஞ்சு வாடா உள்ள வா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படி இருக்க என்று விசாரித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தனர். வழக்கம் போல் சிரித்து பேசிக் கொண்டிருந்த கௌதமை கண்டதும் முகம் வாடியது. எரிகிற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுவது போல வேணியும், கௌதம் பாரு யார் வந்திருக்கான்னு முகம் மலர்ந்து கூறினார். இதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாதவள், ஆன்ட்டி நான் விஸ்வாவை பார்க்க வந்தேன், அவங்க எங்க ஆளைய காணோம் பேச்சை மாற்ற முயற்சித்து வெற்றியும் பெற்றாள்.
அவன் ரூம்ல இருப்பான்டா, நடந்த விஷயத்துல பாவம் அவன் தான் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டான் என்றார் மெய் வருத்தத்தோடு. நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது ஆன்ட்டி. சில நேரத்துல நாம தப்பிக்க நம்ப நம்பிக்கை வச்சவங்க நம் தான் நம்மளை நோகடிப்பாங்க என்றவளின் பார்வை தீயாக கௌதமை தொட்டு திரும்பியது. நான் அவனை பார்த்துட்டு வரேன் என்றவள் அவன் முகம் பார்க்காமல் படியை அடைந்து ஏறத் துவங்கினாள். அவளை கண்களாக வழி அனுப்பிவிட்டு சோஃபாவில் அமர்ந்து போனில் மூழ்கினான். அறை கதவு திறந்திருக்கவே உள்ளே சென்றவள் அவனை தேடியவளை காக்க வைக்காமல் அகப்பட்டு விட்டான். பால்கனியில் நின்று கொண்டு போனில் பேசிக் கொண்டிருந்தான். ஏதாச்சும் பண்ணு, பட் உடனே எங்கிருந்து கிளம்பணும். Got it? அவன் சுவாத்தியத்தின் வீரியம் அவன் கோபத்தை பிரதிபலித்தது. அவளை கண்டவன், ஹாய் சஞ்சு, நீயா? கோபத்தை மறைத்த குரலில் கேட்டுக்கொண்டே அவள் அருகில் வந்து நின்றான். ஆமாடா, இப்போ நீயான்னு கேளு, அப்புறம் நீ யாருன்னு கேளு, கண்ணீர்களில் கண்ணீர் மல்க கூறினாள். ஏய், என்னாச்சு இப்போ? எதுக்கு இப்படி பேசுற சஞ்சு? அவள் முன் முழந்தாளிட்டான் அவன். கையை பற்றியவள், பாப்பு எங்க இருக்கானே தெரியல. அஸ்வின் அவனை கடைசியா எப்ப பார்த்தான்னு மறந்துடுச்சு. திவியும் அசோக்கும் எங்க லைஃப் கரியர்னு போயிட்டாங்க. இப்போ நீயும் யூஎஸ் போற. எல்லோரும் போயிட்டா நான் என்ன பண்றது? தேங்கிய மொத்த கண்ணீரும் கன்னத்தில் வழிந்தது. அவளை தேற்ற வழி தெரியாமல் பாவம் விஸ்வாதான் தவித்து போனான். அத்தியாயம் நிறைவடைந்தது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.